ஓம் சாந்தி. இன்றைய அவ்யக்த முரளியிலிருந்து சிந்தனைக்கான சில துளிகள். பாபா இன்றைய முரளியில் ஒரு சொல்லை மாற்றுவதன் மூலம் என்னால் கவலையற்ற சக்கரவர்த்தியாக வர முடியும் என்று சொல்கிறார். அதாவது மிக சாதாரணமாக சொல்கிறார், என்னுடையது என்பதை உங்களுடையது என்று ஆக்குகின்ற போது என்னால் சுலபமாக கவலையற்ற சக்கரவர்த்தியாக ஆக முடியும் என்று சொல்கிறார். அது எவ்வாறு? என்னுடையது என்கின்ற போது நான் எனக்குள்ளே சுமையாக உணர்வேன். அதாவது என்னுடைய திறமை, நான் உதவி செய்துள்ளேன், நான் இப்படி செய்துள்ளேன், ஆகவே என்னுடையது என்கின்ற போது அங்கே நான் நான் என்பது மேலோங்கும். நான் என்பது மேலோங்குகின்ற போது அங்கே அவமானம் இருக்கும். அவமானம் என்கின்ற போது துன்பத்தின் சுவடு இருக்கும். அதாவது நான் செய்த நல்ல செயல்களுக்கான பெறுபேறுகளை அதிக நேரம் உணர்வதற்கு பதிலாக, அதாவது எனக்கு கிடைக்கின்ற பெறுபேறுகளை அதிக நேரம் நினைத்து போதையடைவதற்கு பதிலாக அவ்வப்போது கிடைக்கின்ற இடையூறுகளையும் தடைகளையும் நினைத்து அதிகமான நேரம் நான் என்னுடைய சந்தோஷத்தை இழந்து விடுவேன். இது என்னுடையது என்று நான் நினைக்கின்ற போது அனைத்துமே உங்களுடையது, இது பாபாவுக்குரியது, இது பிராமண குடும்பத்தால் எனக்கு கிடைக்கப்பட்டது, பிராமண குடும்பத்தின் ஆசீர்வாதத்தால் தான் எனக்கு இந்த திறமை கிடைத்தது, இந்த தெய்வீக குணமும் பாபாவுக்குரியது, பாபா கொடுத்தார் என்கின்ற போது அங்கே பணிவு இருக்கும். பணிவிருந்தால் அவமதிக்கப்பட்ட உணர்வோ தாழ்வு மனப்பான்மையோ எந்த ஒரு இடத்திலும் வராது. ஆகவே அங்கே மன அழுத்தங்களும் இருயாது, துன்பத்திற்கான சுவடும் இருயாது. இதை சாதாரணமான வசனம் என்று சொல்லி நாங்கள் விட்டு விடாமல், நான் எங்கேயெல்லாம் என்னை பாரமாக உணர்கிறேனோ அங்கே நான் உணர வேண்டும் என்னுடையது என்பது மேலோங்குகிறதுன்னு சொல்லி.
என்னை லேசாக்குவதற்கு என்னுடைய திறமை, என்னுடைய ஆற்றல், நான் என்பதை முன்னுக்கு கொண்டு வருவதற்கு பதிலாக பாபா என்பவரை எப்போதும் எனக்கு முன்னால் கொண்டு வந்தால் என்னால் சுலபமாக கவலையற்ற சக்கரவர்த்தியாக ஆக முடியும். இந்த அற்ப விடயத்தை புரிந்து கொள்ள முடியாமல் நாங்கள் பெரும்பான்மையான நேரத்தை பாரமாக செலவழித்து விடுகிறோம். ஆகவே என்னுடையது என்பதை உன்னுடையது என்று மாற்றி இலகுவான வாழ்க்கையை வாழ்வோம். ஓம் சாந்தி.